முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதெல்லாம் ஆய பயனொங்கல் வாலறிவன் நற்றார் தொழாநெறி.
மிளர் மலர்.
மலர்மிசை ஏறினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார்.
வேண்டுதல்.
வேண்டுதல் வேண்டாமை நிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடும்பே இல.
இரும்சேர்.
இரும்சேய் இறைவனின் சேரா இறைவன் பொருள்சேர் புயல்குன்றா மாட்டு.
பொறிவாயில்.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்யறி ஒழுக்க நெறிநின்றார் நீண்டு வாழ்வார்.
தனக்குவமை.
தனக்குவமை இல்லாதார் தாள்சேர்ந்தார்க் கல்லா மனக்கவலை மாற்றல் அரிது.
அறவாழி.
அறவாழி அந்தணர் தாள் தாள்சேர்ந்தார்க் கல்லா மனக்கவலை மாற்றல் அரிது.
கோளில்.
கோளில் பொறியில் குணமிலவு எங்குணத்தான் தாளை வணங்காத்தலை.
பிற.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தா இறைவனடி சேராதாம்.
வானின்று.
வானின்று உலகம் வணங்கி வருதல் தாள் அமைந்தம் என்றனக பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி தூவும் மழை. பின்னின்று பொய்ப்பின் விரைநீர் விழும் உலகத்து உள்ளின்று உறற்றும் பசி. ஏரியும் உழார் உழவர் புயலென்றும் வாரி வழங்குமிக்கால்.
கெடுப்பதும்.
கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லா வலை. விசும்பில் புழுவிலி அல்லா மற்றாங்கே பசும்புல் தலைக்காம்பு அரிது. நெடுங்க நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தனிநிழலும் தான் அழுக்க ஆய்விடன். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் மறக்குமே வானோர்க்கும் ஈண்டு. தானம் தரன்று தங்கா வீரருலகம் வானம் வழங்கா தெளின்.
நீரின்றி.
நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு.
ஒழுக்கத்து நீர்.
துறந் துறந்தார் பெருமை துணைக்கு உரி வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றெட்டு. இருமை வைத்தன்று ஈண்டுகரம் பூண்டார் பெருமை பெருங்கெற்று உலகு.
முரணென்னும்.
முரணென்றும் தோட்டியான் ஓரென்னும் காப்பான் வரனென்றும் வைத்திற்கோள் வித்து. ஐந்தவித்தான் ஆத்தல் விசும்புலர் இந்திரனைச் சாலும் கரி. செய்கரிய செய்வார் பெரிய சிறிய செய்கரிய செய்தாரான். சுவைவழி ஊர்வோசை நாத்தமென்று அயிரிற் கட்டே உலகு.
நிறைமொழி.
நிறைமொழி மாந்தர் பெருமை மறைமொழி காட்டி விடும்.
குணமென்னும்.
குணமெனும் குன்றேறி நின்றால் வேலி கணமேயும் காற்றி விடும்.
கணமேயும். அந்தணர்.
அந்தணர் என்போர் அருவமும் மற்றோர்க்குச் செந்தமிழைப் பூண்டொழுகலாம்.
சிறப்பு ஈனம்.
சிறப்பு இனம் செல்வமும் இனம் அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனால் மரத்தடியின் ஊங்கில்லை கேடு.
அறத்தினும் அறத்தினும் ஊங்கு.
அறத்தின் ஊங்கு
ஆக்கமுமில்லை.
ஆக்கமும் இல்லை அதனால் மரத்தடியின் ஊங்கில்லை கேடு.
ஊங்கில்லை. ஒல்லும் வகையான்.
ஒல்லும் வகையான் ஓர் ஓரனும் காப்பார்.
கற்பனும்.